அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். வாங்க பேசலாம் என்ற வலையொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று அடக்கமுடைமையுடன் தொடர்புடைய ஒரு கதையுடன் உங்களை சந்திக்க வந்திருக்கின்றேன். அடக்கமுடைமை என்பது ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டிய மிக உயர்ந்த பண்புகளுள் ஒன்றாக கருதப்படுகின்றது. இந்த அடக்கம் என்பது மனிதன் ஒழுக்கமாக இருப்பதற்கு உதவுகின்றது. ஒழுக்கத்தின் அடிப்படையாகவே இந்த அடக்கமான பண்பு என்பது விளங்குவதாக சொல்லுகின்றார்கள். உலகத்தில் இருக்கின்ற ஏனைய மொழிகளோடு ஒப்பிடும் பொழுது தமிழ் மொழியிலே இந்த ஒழுக்கம் சம்பந்தமாக அதிகமான நூல்கள் வந்திருப்பதாக எழுதப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதாவது 60க்கு மேற்பட்ட நூல்கள் ஒழுக்கத்தை மட்டுமே வலியுறுத்தி எழுதப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அவை ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், மூதுரை, நல்வழி, இன்னா 40, இனியவை 40, களவெளி 40, ஏலாதியும் தமிழ் பண்பும் போன்ற நூல்கள் என்று சொல்லுகின்றார்கள். இவ்வாறு அடுக்கிக் கொண்டே போகலாம். எனவே இந்த அடக்கமுடைமை என்பது உண்மையிலேயே மனிதனுக்கு உயர்ந்த பண்பாக இருந்தாலும், ஒரு மனிதன் அடக்கமாக இருக்கின்றான் என்றால் அவனை இந்த சமூகம் எப்படி பார்க்கின்றது என்பதை அறிந்த ஔவையார் ஒரு பாடலிலே சொல்லுகின்றார். அடக்கமுடையார் அறிவிலார் என்றெண்ணி கடக்க கருதவும் வேண்டாம், மடத்தலையில் ஓடுமீன் ஓட உறுமீன் வருமளவும் வாடியிருக்குமாம் கொக்கு என்று சொல்லுகின்றார். இதன் அர்த்தம் என்ன என்றால், அடக்கமாக இருக்கின்ற மனிதன் ஒரு அறிவில் குறைந்தவன் அல்லது அனுபவத்தில் குறைந்தவன் அல்லது எதிர்த்து பேசாதவன் அல்லது வாதிடத் தெரியாதவன், அதாவது மனித பண்புகளில் மிக தாழ்வாக இருக்கின்ற ஒருவன் என்று நினைத்து கொண்டு அவனை கடந்து, அதாவது அவனை விஞ்சிவிட வேண்டும் என்று ஏனையவர்கள் முயற்சிக்கின்றார்கள். அப்படி நினைக்கக்கூடாது. இதை உதாரணமாக எடுத்து காட்டுகின்றார். கொக்கு தனக்குரிய மீன் வரும் வரை வாடி ஒற்றைக்காலிலே நிற்கும் என்று சொல்லுகின்றார். தனக்குரிய மீன் வரும் வரை கொக்கு வாடி நிற்கும் என்று சொல்வது அதற்குரிய மீன் வரும் வரை நிற்பதை குறிக்கின்றது. அதுபோல இந்த அடக்கமாக இருக்கின்ற மனிதர்கள் தன்னிடம் இருக்கின்ற அறிவையும் திறமையும் வெளிக்காட்டுவதற்குரிய தக்க சமயம் அல்லது சந்தர்ப்பம் தனக்கு வரும் வரை அவர்கள் காத்து கொண்டிருப்பார்கள். எனவே அந்த நேரத்தில் அவர்களை மூடன் என்றோ மடையன் என்றோ ஒன்றும் அறியாதவன் என்றோ நீங்கள் கணக்கிடக்கூடாது என்பதுதான் ஔவையினுடைய எதிர்பார்ப்பு. அதை திருவள்ளுவர் இன்னொரு இடத்திலே சொல்லுகின்றார், அடக்கம் அமரருள் உய்க்கும் என்று சொல்லுகின்றார். அதாவது அடக்கமாக இருக்கின்ற மனிதர்கள் தேவர்கள் இடத்திலே இட்டுச் செல்லும், அந்த பண்பு அவர்களை தேவர்கள் இடத்திலே இட்டுச் செல்லும் என்று வள்ளுவர் கூறுகின்றார். அதாவது சமூக நல்லிணக்கம், தன்னம்பிக்கை, மன அமைதி, பிறர் மதிப்பு, வளர்ச்சிக்கு வழி வகுக்கும் இந்த உயர்ந்த பண்பை சமூகத்தில் சரியாக கணக்கிடப்படவில்லை அல்லது சரியாக மதிக்கப்படவில்லை என்பதுதான் அந்த எழுத்தாளருடைய எண்ணமாக இருக்கின்றதன் காரணமாகத்தான் இதை வலியுறுத்தி, அதாவது அடக்கத்திற்குரிய பண்பை வலியுறுத்தி பல்வேறு நூல்கள் எழுதியிருக்கின்றார்கள். இங்கு ஒரு கதையை நான் சொல்லுவது உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். ஒரு ஊரில் ஒரு அமைதியாக இருக்கின்ற ஒரு மனிதர் இருந்தார். நல்ல அறிவு திறமை உடையவர். ஆனால் அவர் தன்னுடைய அறிவையும் திறமையும் வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. இவர் ஒரு கவிஞரிடத்திலே சமையல் தொழில் செய்கின்றார். சமையல் தொழில் செய்யக்கூடிய சூழ்நிலை அவளுக்கு உருவாதன் காரணமாக அவர் சமையல் தொழில் செய்கின்றார். இந்த எஜமானர் என்ன என்றால், இவரை எந்த நேரமும் எந்நேரமும் மட்டம் தட்டி கொண்டும் அல்லது அவர் ஒரு அறிவில் சிறந்தவர் அல்ல, அதாவது அனுபவம் அற்றவர் என்று கணக்கிட்டு அவரை விஞ்சி நான் பெரிய அறிவாளி என்று காட்டிக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றார். இவ்வாறு பல சந்தர்ப்பங்களில் அவள் நடந்து கொண்டிருந்த போதும் இந்த சமையல்காரர் மிகவும் அமைதியாக இருந்து எல்லா சந்தர்ப்பங்களிலும் கடந்து வந்திருக்கின்றார். ஒரு நாள் இந்த எஜமானர் வெளியில் செல்லும் பொழுது நினைக்கின்றார், இன்று இவனுக்கு ஒரு நல்ல பாடம் கற்பிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு வெளியில் செல்ல புறப்படுகின்றார். அப்பொழுது இந்த சமையல்காரர் வந்து, ஐயா, இன்று உங்களுக்கு என்ன சாப்பாடு சமைக்க வேண்டும் என்று கேட்கின்றார். அப்பொழுது இந்த கவிஞர் சொல்லுகின்றார், நான் ஒரு கவி வடிவத்திலே சொன்னால் இவனுக்கு புரியாது, என்ன செய்கிறான் என்று பார்ப்போம் என்று சொல்லி, சற்றே துறையலறை தம்பி ஒரு பச்சடிவை வற்றலையதேனும் வறுத்துவை குற்றமில்லை காயமிட்டு கீரை கடை கம்மனவே மிளகாயரைத்து வைப்பாய் கறி என்று கவிதையை சொல்லிவிட்டு திரும்பி பார்க்காமல் சென்று விடுகின்றார். ஏனென்றால் திரும்பி பார்த்து அல்லது நின்றால் இது விளங்கவில்லை, எனக்கு கொஞ்சம் விளக்கமாக சொல்லிவிட்டு போங்கள் என்று அந்த சமையல்காரர் கேட்கக்கூடும் என்பதை நினைத்து கொண்டு அந்த கவிஞர் வேகமாக சென்று விடுகின்றார். அவர் சென்ற பிறகு இந்த சமையல்காரர் ஒன்றும் யோசிக்கவில்லை, அடுக்கலைக்கு போகின்றார். அங்கு போய் சமையலை செய்து முடித்து முடித்து காத்து கொண்டிருக்கின்றார்.
சிறிது நேரத்தின் பின்னர் அந்த கவிஞர் மீண்டும் வீட்டுக்கு வருகின்றார் உணவு உண்பதற்காக. வந்தவர் அவருடைய மனசிலே ஒரு ஆர்வம் இருந்தது. என்ன சமைத்திருக்கின்றான் என்று பார்க்க வேண்டும் என்பதை விட இவனை இன்று நாம் மிகவும் மோசமாக மட்டம் தட்டி விடலாம் என்ற எண்ணம் அவருடைய மனதிலே இருந்தது. எனவே அவர் சமையல்காரரை கூப்பிட்டு, என்ன சமைத்து விட்டாயா, நான் சொன்னது உனக்கு புரிந்ததா என்று கேட்கின்றார். அப்பொழுது சமையல்காரர் அப்பொழுதுமே அடக்கமாக இருந்து கொண்டு சொல்லுகின்றார், நீங்கள் சாப்பிட தயார் என்றால் நீங்கள் சொன்ன சாப்பாடு தயாராக இருக்கின்றது என்று கூறி அவரை சாப்பிட வரும்படி அழைக்கின்றார். அங்கு போய் பார்க்கின்ற பொழுது துவையல் அரைக்கப்பட்டிருக்கின்றது, வற்றல் வறுக்கப்பட்டிருக்கின்றது, பச்சடி வறுக்கப்பட்டிருக்கின்றது. இப்படி அவர் சொன்ன அவ்வளவு சமையலும் செய்யப்பட்டிருந்தது. உடனே இவருக்கு ஆச்சரியமாக இருக்கின்றது. இந்த கவிதையை புரிந்து கொண்டு சமைக்கக்கூடிய திறமையுள்ளவன் இவன், இவனை நாம் இவ்வளவு காலம் ஒன்றும் அறியாதவன் என்று கணக்கிட்டது என்னுடைய மடத்தனம் என்று நினைத்து தன்னுடைய தவறை புரிந்து கொள்ளுகின்றார். இங்கு பல்வேறு விஷயங்களை நாம் மனதில் கொள்ளக்கூடியதாக இந்த கதை அமைகின்றது. அதாவது வான்குருவியின் கூடு வல்லரைக்கு தொல்கரையான் தேன் சிலம்பி யாவர்க்கும் செய்யரிதால் யாம்பெரிதும் வல்லோமை என்று வலிமை சொல்ல வேண்டாம் கான் எல்லோருக்கும் ஒவ்வொன்று எளிது என்று ஏற்கனவே நமக்கு கூறி வைத்திருக்கின்றார்கள். அதாவது வான்குருவியினிட கூடு அறைகளை கட்டி அடுக்கடுக்காக அறைகளை வைத்து கட்டுவதில் கரையான், தேன் சிலம்பி, இந்த இப்படி போன்ற விஷயங்களை மனிதர்கள் யாராலும் செய்ய முடியாத காரியங்கள். எனவே அந்த சிறிய பூச்சிகளாக இருந்தாலும் கூட அவை அவற்றை மிகவும் அழகாக வடிவாக நேர்த்தியாக செய்கின்றன. எனவே நாம் இதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியது, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏதாவது ஒவ்வொரு திறமை இருக்கின்றது. அந்த திறமையை கண்டுபிடித்து அவனை மதித்து அவனை சமூகத்தில் ஒருவனாக ஏற்றுக்கொண்டு அவனை அறிவாளிகளை நடத்துவது போல அவர்களையும் நடத்த வேண்டும். அடக்கமாக இருப்பதால் அவர்கள் அறிவற்றவர்கள் அல்லது தெளிவற்றவர்கள் அல்லது உலகம் புரியாதவர்கள் என்று நினைத்து அவர்களை கீழ்த்தரமாக நடத்தக்கூடாது என்பதுதான் இந்த பாடல்களை எழுதியவர்களுடைய எதிர்பார்ப்பு. இன்று அதிகமாக சாதாரணமாக இருக்கின்ற மக்கள், அடக்கமாக இருக்கின்ற மக்கள் பல இடங்களிலே அவமதிக்கப்படுகின்றார்கள் என்பது வருத்தத்துக்குரிய உண்மையாகும். எனவே அந்த நிலை மாற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொளியை நான் இந்த யூடியூப் வாயிலாக உங்களிடம் சமர்ப்பிக்கின்றேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். பெல் பட்டனையும் அமர்த்தி விடுங்கள். அப்பொழுதுதான் நான் போடுகின்ற ஏனைய காணொளிகளும் உங்களை வந்து சேரும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு சிறந்த காணொளியுடன் உங்களை சந்திப்பேன் என்று கூறி நன்றியும் வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.